இந்த கனி சாரிகளோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இது பார்த்தீங்கன்னா இது பஷ்மினா உள்ள சில்கும் பிளெண்ட்ல சேர்ந்து அழகான சாமந்தி பூ கலர் கலரா கீழே பெரிய பெரிய பூ, முந்தானியெல்லாம் பெரிய முந்தானி. இந்த புடவையில நீங்க இதை கட்டிட்டு போனா ரொம்ப யூனிக்கா ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும். நல்ல பிரைட் ரெட் பார்டர், ரொம்பவே அழகா கலர்ஃபுல்லா இருக்கு. இந்த பிளாக்ல பாத்தீங்கன்னா அழகான இலைகள், அந்த ஜரி எட்ஜிங் கொடுத்துருக்காங்க. அதுதான் அந்த கனியோட ஸ்பெஷாலிட்டி. என்ன அழகா பியூட்டிஃபுல்லா ரொம்ப மங்களகரமான புடவை இது. நல்ல போல்டா பிரகாசமா ரொம்ப அழகா இருக்கு. ரொம்ப அழகா இந்த பிளாக்ல இந்த கிளிட்டர் ரொம்ப சூப்பரா இருக்கு. வணக்கம் அவிஷ்யா அன்பர்களே, இன்னைக்கு வந்து நம்ம கைத்தறி கதம்பத்துல நான் ஒரு ரொம்ப விசேஷமான புடவை பத்தி பேச போறேன். இந்த புடவை வந்து நம்ம இந்தியாவோட வடக்குல செய்யறது, northern most part of India, காஷ்மீர்ல செய்யற சாரிகள். இதை வந்து காஷ்மீரி கனி சாரீஸ்மாங்க. பாரம்பரியம் மிக்க புடவைகள். கனிங்கிறது முதல்ல வந்து காஷ்மீர்ல கனிஹாமான்ற ஊர்ல செய்யறதால அதுக்கு ஒரு பேரு. இன்னொரு விதமான பேர் வந்து கனிங்கிறது காஷ்மீரி லாங்குவேஜ்ல லாங் உடன் ஸ்டிக்குன்னு. இது என்னன்னா இந்த புடவைகள் வந்து நம்ம ட்ரெடிஷ்னல் லூம் இல்லாம பேட்டர்ன்ஸை கொண்டு வர இந்த டெக்னிக் பாத்தீங்கன்னா காஷ்மீர்ல வந்து நிறைய ஷால்ஸ் கார்பெட்ஸ் தான் வீவ் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அந்த டெக்னிக்ல இந்த ஸ்டிக்ஸ்ல கலர் த்ரெட்டை போட்டுட்டு இது வந்து அதை உள்ள விட்டு கலர் வாங்குறதால இது கனி சாரீஸ்மாங்க. இது ரொம்ப ரொம்ப விசேஷமான சாரிகள். இது பாத்தீங்கன்னா எப்பவுமே எங்ககிட்ட ஸ்டாக் வந்து ரொம்ப கம்மியா தான் இருக்கும். இதை செய்யற கலைஞர்களும் ரொம்ப கம்மி. எங்க கடையில வந்தீங்கன்னா இது ஒரு 6-7 புடவைக்கு மேல இது வரதில்ல ஸ்டாக்.
ஸோ ரொம்ப ரொம்ப யூனிக் சாரீஸ். ஸோ இந்த சாரீஸ் நான் நேராக உங்ககிட்ட காமிக்கிறேன்.
இந்த கனி சாரிகளோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இது பாத்தீங்கன்னா இது பஷ்மினா உள்ள சில்கும் பிளெண்ட்ல சேர்ந்து. ஸோ இந்த சாரீஸ் கொஞ்சம் ஹெவி தான், பட் இது ரொம்ப ரொம்ப யூனிக் வீவ். இது நீங்க கிட்ட பார்த்தாதான் இது அழகு தெரியும். நான் முதல்ல காமிக்கிறது ஒரு அழகான ஒரு பேஜ் சாரின்னு சொல்லலாம். ஆனா இது வந்து மல்டி கலர். இது பாத்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லா வந்து இந்த தாஜ்மஹால் இல்ல இந்த முகலோட மானுமெண்ட்ஸ்க்குலாம் போனீங்கன்னா அந்த வால்ல இருக்கும் பாத்திருக்கீங்களா, இன்லே ஒர்க் மாபிள்ல வந்து கலர் கலரா இன்லே இருக்கும் மீனாக்காரி. அந்த மாதிரி ரொம்ப நுணுக்கமான வேலைப்பாடு. அழகான சாமந்தி பூ கலர் கலரா கீழே பெரிய பெரிய பூ. முழுசாவும் நான் திறந்து காமிக்கிறேன் அந்த புடவைய பாருங்க. இதுதான் மேலேயும் கீழே அதே பார்டர் இருக்கு. இதுங்க இந்த முந்தானை எப்படி இருக்குன்னு நம்ம பிரிச்சு காமிக்கலாம் உங்களுக்கு. முந்தானையெல்லாம் பெரிய முந்தானை. இந்த புடவையில முந்தானையில இதே மல்டி கலர் பூக்கள் இருக்கு. இந்த காஷ்மீர்ல தால் லேக் பக்கத்துல ஒரு தோட்டத்துக்குள்ள போன மாதிரி இருக்கு. அவ்வளோ அழகா இருக்கு. ரொம்ப கலர் கலரா ரொம்ப அழகா அந்த ஒயிட் பேக்ரவுண்ட்ல இவ்வளோ கலர்ஸ் இருந்தாலும் அந்த பியூட்டிஃபுல் பேஸ்டல் எஃபெக்ட், ரொம்ப பிரைட்டா இல்லாம ரொம்ப காடியா இல்லாம ரொம்ப அழகா ரொம்ப டெலிகேட்டா இருக்கு இந்த சாரி. இதுங்க இந்த புடவையை நான் இப்ப ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். பியூட்டிஃபுல்லா ரொம்ப இந்த மல்டிபிள் கலர்ஸ் பேஸ்டல் ஷேட்ஸ். இன்னொரு விசேஷம் என்னன்னா இந்த புடவை கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இது நிஜமாவே யூனிக் ரேர் சாரி. நாங்க வந்து எப்ப நாங்க இந்த வீவர்ஸ் கிட்ட வாங்கினாலும் ஒரு மாசத்துக்கு அவங்க 6-7 புடவைகள் மேல செய்யறதில்ல. நீங்க இதை கட்டிட்டு போனா ரொம்ப யூனிக்கா ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும். இதுங்க இது பிளவுஸ் பாத்துக்கலாம் நம்ம. இந்த பிளவுஸ் பாருங்க, என்ன அழகான பூக்கள் இருக்கு. அதாவது இந்த புடவையில இவ்வளோ வேலைப்பாடு இருக்கு இல்லையா, நல்லா மல்டிபிள் கலர் இந்த ஆர்ச் ஆர்ச்சா இருக்கு.
அதுக்கு காம்பன்சேட் பண்ண இந்த பிளவுஸை வந்து ரொம்ப மினிமலா அந்த க்ரீம் பேக்ரவுண்ட்ல குட்டி குட்டி பூக்கள். இன்னொரு ஸ்பெஷாலிட்டி பாத்தீங்கன்னா இந்த பூக்களோட ஓரத்துல சின்ன ஜரி லைன் இருக்கு பாருங்க. இதுவும் அந்த கனின்ற அந்த உடன் ஸ்டிக்குன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த கனியில கோத்து வரதால வர டிசைன். இந்த கலெக்ஷன்ல இருக்க எல்லா சாரீஸும் பிரைஸ் ஒரே பிரைஸ் தான். இந்த அழகான கனி சில்க் சாரியோட பிரைஸ் வந்து 32,950 rupees. நம்ம அடுத்து பார்க்க போற கனி சாரி பாத்தீங்கன்னா இது ஒரு பியூட்டிஃபுல் அழகான டார்க் ப்ளூ சாரி. இது பாத்தீங்கன்னா இதுல பூக்கள் கொஞ்சம் பெருசு பெருசா இருக்கு. நல்ல லைட் ப்ளூ, ஆரஞ்சு, ரெட்ல எல்லாம் அழகான பூக்கள். சில பூக்கள் வந்து மல்டி கலர். இது பாருங்க, நான் போனதுல பிளவுஸ்ல காமிச்சேன். இது அந்த பூக்களோட பார்டர்லாம் பாத்தீங்கன்னா அழகான சில்வர் சரி. உடுத்துனீங்கன்னா அந்த ஷிமர் இருக்கும் அந்த சில்வர் சரியால. நல்ல பிரைட் ரெட் பார்டர். இதுல ஒரு ஒரு புடவையும் பாத்தீங்கன்னா ஒரு பூந்தோட்டத்துக்கு போன மாதிரி இருக்கும். அவ்வளோ அழகா கலர்ஸ் எல்லாம் ரொம்ப பிரைட்டா இந்த காஷ்மீரி கார்டன்ஸ் மாதிரி அவ்வளோ அழகா இருக்கு இந்த புடவைகள். இதுங்க இந்த புடவையை நம்ம பிரிச்சு பார்த்துடலாமா முந்தானை எப்படி இருக்குன்னு. முந்தானை பாருங்க, இதுவும் வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் பெரிய முந்தானை. இதுல பாத்தீங்கன்னா கலர் கலரா பூக்கள், ஒரு பியூட்டிஃபுல் ஆரஞ்சு பேண்டு, ரொம்பவே அழகா கலர்ஃபுல்லா இருக்கு. நான் போன காமிச்ச புடவை பாத்தீங்கன்னா அது அந்த ஒயிட் பேக்ரவுண்ட் இருக்கிறனால ரொம்ப டெலிகேட்டா ரொம்ப வந்து சட்டிலா இருந்தது. இது நல்லா பாப்பிங்கா பிரகாசமா ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. இருங்க இந்த புடவையை நம்ம ட்ரேப் பண்ணி பார்த்துடலாம். பாருங்க என்ன அழகா இருக்கு இந்த புடவை. இந்த பிரைட் ப்ளூ வந்து இந்த மல்டி கலர் பூக்களோட உடுத்துனாலே வந்து ரொம்ப பிரகாசமா, அதாவது நீங்க ஒரு கல்யாணத்துக்குலாம் இதை போட்டுட்டு போனீங்கன்னா ரொம்ப கிராண்டா நீங்க தான் ரொம்ப சூப்பரா இருக்கும். அவ்வளோ யூனிக் கிராண்ட் சாரி. இதோட பிளவுஸும் எப்படி இருக்குன்னு பாத்துருவோம். இது பாருங்க, இந்த முந்தான கான்ட்ராஸ்ட் இருக்கு இல்லையா, அதே ரெட் கலர் பிளவுஸ் என்ன அழகா இருக்கு பாருங்க. இதுலயும் இந்த மல்டி கலர் பூக்கள், கொஞ்சம் கொஞ்சம் அந்த சரி கொடுத்துருக்காங்க ஓரத்துல. ரொம்ப பியூட்டிஃபுல் சாரி. இதெல்லாம் நான் சொன்ன மாதிரி ரொம்ப ஸ்பெஷல் சாரி. இது கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். எனக்கு தீபாவளிக்கு வந்து ரொம்ப இது வரைக்கும் என்கிட்ட இல்லாத சாரி வேணும்னா இந்த சாரி டெஃபினட்டா வாங்கலாம். இந்த அழகான கனி சில்க் சாரியோட பிரைஸ் வந்து 32,950 rupees. இந்த சாரியை நீங்க ட்ரேப் பண்ணி பார்க்கணும், இது ஃபீல் எப்படி இருக்கு பார்க்கணும்னா எங்க அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நம்ம 281 TTK road. நாங்கள் வாரத்தில் 7 நாளும் திறந்திருக்கோம். 10 AM to 8:30 PM. சென்னையில வந்து கனி சாரீஸ்னு எத்தனை இடத்துல இருக்குன்னே தெரியல. நான் எங்க ஸ்டோர்ல மட்டும்தான் இருக்கும். ஸோ நீங்க வந்து பார்த்து வாங்கலாம். நீங்க சென்னையில இல்ல வெளியூர்லயோ வெளிநாட்டுலயோ இருக்கீங்கன்னா எங்க வெப்சைட் avishya.com போங்க. கனி சாரீஸ்ன்னு சர்ச் பண்ணீங்கன்னா இந்த கலெக்ஷன் இருக்கும். நீங்க ஆன்லைன் போட்டு பார்த்து வாங்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கு, கலர் எப்படி இருக்கும், ட்ரேப் எப்படி இருக்கும், டே லைட் வியூ, என்ன டவுட்ஸ் இருந்தாலும் எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுக்கு வேற ஏதாவது ஃபீட்பேக் இருக்கு, இந்த ப்ராடக்ட்டை பத்தி ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா கமெண்ட்ஸ்ல போட்டீங்கனாலும் நாங்கள் ஆன்சர் பண்றோம். நம்ம அடுத்து பார்க்க போற கனி புடவை ஒரு அழகான பிளாக் சாரி. பிளாக்னா ஸ்பெஷல், பார்ட்டி வேர், எதுக்குமே எந்த அக்கேஷனுக்கு போடலாம். இந்த பிளாக்ல பாத்தீங்கன்னா அழகான இலைகள். இது எப்படி இருக்குன்னா இந்த கனடா பிளாக்ல வந்து இந்த மேப்பிள் இலை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி விரிஞ்சு இருக்கு இந்த இலை. அதுக்கு நடுவுல ரொம்ப அழகான மாங்காய் பிஞ்சு, ரொம்ப அழகான மல்டி கலர் பியூட்டிஃபுல் டிசைன். கீழே பாத்தீங்கன்னா இந்த பார்டர் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. பார்டர் பாத்தீங்கன்னா இந்த பேனல் பேனலா இருக்கு. அதாவது நம்ம நார்த்ல மான்யூமெண்ட்ஸ்க்குலாம் போனா இருக்கும் இல்லைங்களா, அந்த பேனல்ல வந்து உங்களுக்கு மார்பிள் ஜெம் ஸ்டோன்லாம் போட்டு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி மீனாக்காரி ஒர்க் பண்ணி ரொம்ப அழகான பார்டர். இதுங்க இது முந்தானை எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துருவோம். இந்த முந்தானை பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. இந்த பார்டர்ல இருக்கு இல்லையா, அதே பேனல்ஸ் ஒரு ரோ வந்திருக்கு. அது கீழே பெரிய பெரிய பூக்கள், பெரிய மஜந்தால ஒரு பேண்ட் மாதிரி, அதுலயும் அழகான பூக்கள். எல்லா பூக்கள்லயும் அந்த பார்டர்ல வந்து அந்த ஜரி எட்ஜிங் கொடுத்துருக்காங்க. அதுதான் அந்த கனியோட ஸ்பெஷாலிட்டி. ரொம்ப அழகா பிரைட்டா பியூட்டிஃபுல் பார்ட்டி வேர் சாரி. இதுங்க இதை நம்ம ட்ரேப் பண்ணி பார்க்கலாம், உடுத்தி பார்க்கலாம். அவ்வளோ அழகா இருக்கு இந்த முந்தானை. இதெல்லாம் இந்த ஒரு ஒரு சாரி இந்த முந்தானை பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்ட் பீஸ் மாதிரி இருக்கு. இதை செய்யற நெசவாளர் வந்து ரொம்ப திறமை வாய்ந்தவர், ரொம்ப நுணுக்கமான வேலைப்பாடு இது. இதை யோசிச்சு பாருங்க, இது வந்து கிட்டத்தட்ட 1000 வருஷமா இது ஷாலுக்கு காப்பீட்டு செஞ்சுட்டு இருக்காங்க. அதாவது பாரம்பரிய கலை, அவங்க வந்து தாத்தா கிட்ட இருந்து அப்பா, அப்பா கிட்ட இருந்து பையன், அந்த மாதிரி வர கலை. அவ்வளோ அழகான புடவை. இந்த அழகான சாரியோட பிரைஸ் வந்து 32,950 rupees. நம்ம அடுத்து பார்க்க போற கனி சில்க் சாரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல் டர்மரிக் எல்லோ. இது பாத்தீங்கன்னா இது வரைக்கும் அந்த கனி ஒர்க் வந்து உங்களுக்கு பார்டர்ல தான் கொடுத்திருந்தாங்க, அதாவது இந்த பூக்களோட பார்டர்ல. இது பாத்தீங்கன்னா இலைகள், சில பூக்களே அந்த கோல்டு ஒர்க். என்ன அழகா பியூட்டிஃபுல்லா ரொம்ப மங்களகரமான புடவை. ஆரஞ்சு ரெட் கலந்த பார்டர், அந்த பார்டர்லயும் பூக்கள் இருக்கு, அதுக்கு மேலேயும் ஒரு ரோ பூக்கள் இருக்கு. இதுங்க இது முந்தானை எப்படி இருக்குன்னு நம்ம பாத்துருவோம். இந்த சாரி ஃபுல்லா பாத்தீங்கன்னா இந்த பார்டர் மாதிரி ஒரு ரோ முந்தானையில வருது. அது கீழே ஒரு ஆரஞ்சு பேண்டு, ஒரு ரெட் பேண்டு. இந்த புடவைகள் எல்லாம் காஷ்மீரி தோட்டம் தான் சொல்லலாம். இதுங்க இதை ட்ரேப் பண்ணி பார்ப்போம். வாவ், ஸோ இது ரொம்ப அழகான ஹாப்பி பிரைட் எல்லோ சாரி, ரொம்ப பியூட்டிஃபுல் சாரி. இதை நீங்கள் டே ஃபங்க்ஷன் கூட போட்டுக்கலாம். அந்த கலர் ரொம்ப பிரைட் கலர். இது பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். பியூட்டிஃபுல். இந்த பார்டர்ல வருது இல்லையா, அந்த பிங்க் கலர் பிளவுஸ், அது அழகான பூக்கள் எல்லாமே. இந்த பாடி வந்து ரொம்ப ஒர்க் இருக்கிறதால பிளவுஸ்ல வந்து அந்த பிளெயின் அந்த ஒரு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் கலர் தான் சின்ன சின்ன பூக்கள் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல் சாரி. இந்த அழகான சாரியோட பிரைஸ் 32,950 rupees. இப்போ ஃபெஸ்டிவலுக்கு வந்து எங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. ஆஃபர்ஸ் என்ன வேணும்னா நீங்க வந்து எங்க ஸ்டோருக்கு ஃபோன் பண்ணுங்க. எங்க ஸ்டோர் நம்பர் கீழே கமெண்ட்ஸ்ல இருக்கும். 7305777291 வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க மெசேஜ் பண்ணீங்கன்னா இப்போ ஃபெஸ்டிவல் ஆஃபர்ஸ் என்ன இருக்குன்னு எங்க கஸ்டமர்ஸ் உங்களுக்கு சொல்லுவாங்க. நம்ம அடுத்து பார்க்க போற கனி சில்க் சாரி ஒரு அழகான மரூன் சாரி. இது கனிலே கொஞ்சம் வித்தியாசமா செஞ்சிருக்காங்க. இது பாருங்க, இந்த மரூன்ல வந்துட்டு மல்டி கலர் ஃபிளவர்ஸ் இருக்கு, அழகான கோல்டு இருக்கு, கீழே பார்டர்லயும் ஒரு ரோ ஜரி கொடுத்துருக்காங்க. அதனால இந்த லுக்கே ரொம்ப ரிச்சா இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த மெட்டீரியல் பாத்தீங்கன்னா இது டிஃப்ரெண்ட் வீவ். இந்த வீவ் வந்து கொஞ்சம் லைட்டரா இருக்கும் மற்ற புடவைங்களோட. ரொம்ப அழகா கனிலே ரொம்ப லேசா இருக்கு. இவங்க இது முந்தானை எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துருவோம். இதுலயே வந்து அந்த பார்டர்ல இருக்க சரி முந்தானையிலையும் போகுது. அதனால முந்தானை ரொம்ப கிராண்டா இருக்கு. அது கீழே பெரிய பெரிய மாங்காய் பெஞ்சு அதுலயும் சரி ஓடுது. கொஞ்சம் உங்களுக்கு இந்த கனியோட லுக் பிடிக்குது, ஆனா சரி வேணும், கொஞ்சம் கிராண்ட் லுக் வேணும்னா ரொம்ப அழகா இருக்கும் இந்த புடவை. இதுங்க இதை நம்ம உடுத்தி பார்த்துடலாம். பாருங்க எவ்வளவு கிராண்டா இருக்கு இந்த சாரி. இது வந்து நீங்க ஒரு மரூனுங்கிறதால ஒரு காலையில ஃபங்க்ஷன் கூட போடலாம். ரொம்ப ரிச்சா கிராண்டா இருக்கு இந்த புடவை. Beautiful saree. நான் சொன்ன மாதிரி இதெல்லாம் ஒன் பீஸ் ஒன்லி, கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப நுணுக்கமான வேலைப்பாடுகள் இது. இந்த அழகான புடவையோட பிரைஸ் வந்து 32,950 rupees. இந்த சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ட்ரேப் பண்ணி பார்க்கணும்னா அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்குது. நம்ம 281 TTK road. நாங்கள் வாரத்தில் 7 நாளும் திறந்துருக்கோம். 10 AM to 8:30 PM. ஸ்டோருக்கு வந்து பார்த்து நீங்கள் ட்ரேப் பண்ணி பார்த்து வாங்கலாம். தீபாவளிக்கு ஏதாவது ஸ்பெஷல் சாரி வாங்கணும், இது வரைக்கும் நான் வாங்காத புடவை தீபாவளிக்கு வாங்கணும்னா இந்த புடவை இப்போ தான் ஸ்டாக் வந்திருக்கு.
உடனே வந்து வாங்கிட்டு போயிடுங்க. நீங்கள் சென்னையில் இல்லை வெளியூர்லேயும் வெளிநாட்டிலும் இருக்கீங்கன்னா நாங்கள் கிட்டத்தட்ட 40 கண்ட்ரிஸ் கொரியர் பண்ணுறோம். இந்தியாவில் எல்லா அட்ரஸஸ் கொரியர் பண்ணுறோம். இந்தியாவில்னா நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரியில் கூட வாங்கலாம். இந்த சாரீஸ் நீங்கள் ஆன்லைன் எங்கள் வெப்சைட்டுக்கு போய் கனி சில்க் சாரீஸ்ன்னு சர்ச் பண்ணிங்கன்னா வாங்கலாம். சரி, எனக்கு ஆன்லைன் வாங்க வேண்டாம், நான் வாட்ஸ்அப்லேயே பர்ச்சேஸ் பண்ணுறேன்னா இந்த பிக்சரை வாட்ஸ்அப்பில் 7305777291 அனுப்புங்க. எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே எப்படி பேமெண்ட் பண்ணுறதுன்னு சொல்லி ஹெல்ப் பண்ணுவாங்க.
நம்ம அடுத்து பார்க்க போகிற புடவை ஒரு நல்ல அழகான டார்க் ப்ளூ சாரி. இது நான் முதல்ல உங்களுக்கு காமிச்சேன் இல்லையா, ஒரு ஒயிட் ஒரு க்ரீமில் வந்து இந்த மாதிரி பேனலாக இருந்தது, மான்யூமெண்ட்ல இருக்க ஜாலி ஒர்க் மாதிரி இருந்தது, அதே டிசைன் ஆனால் டார்க் ப்ளூவில். நீங்கள் பார்த்தீங்கன்னா கலர் வந்து ஒரு டிசைனுக்கு எவ்வளோ வித்தியாசம் கொடுக்குதுன்றது இந்த ரெண்டையும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சிங்கன்னா தெரியும். அது வந்து ரொம்ப சட்டிலாக ரொம்ப டெலிகேட்டாக இருக்குது. இது நல்லா போல்டாக பிரகாசமாக ரொம்ப அழகாக இருக்குது. இதுங்க இந்த புடவையை பற்றி நான் ஏற்கனவே பேசிட்டாலும் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது இந்த ப்ளூ. ஒரு ஈவினிங் அக்கேஷன் பார்ட்டி வேறு அந்த மாதிரி போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கனி சில்க் சாரீஸ் நான் சொன்ன மாதிரி கிடைக்கிறது ரொம்ப ரேர். ஸோ நீங்கள் இந்த மாதிரி சாரியை உடுத்திட்டு போனீங்கன்னா அந்த அக்கேஷனில் வந்து வேறு யாருமே இந்த மாதிரி உடுத்திருக்க மாட்டாங்க. அவ்வளோ அழகாக ரொம்ப ஸ்பெஷலாக பியூட்டிஃபுல்லாக இருக்குது. எல்லாம் பார்த்தீங்கன்னா லாங் பல்லு, அதனால தான் நான் கீழே வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. அவ்வளோ அழகான ஒர்க் பல்லு பாருங்கள், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல் சாரி. இந்த அழகான டார்க் ப்ளூ கனி சாரியோட ப்ரைஸ் வந்து 32,950 rupees. நான் இப்போ இந்த கலெக்ஷன் உங்களுக்கு காமிக்க போகிற கடைசி புடவை இது. இது ரொம்ப ஸ்பெஷல் டிசைன், அதனால தான் கடைசிக்கு வச்சிருந்தேன். இந்த டிசைன் பாருங்க, இது வரைக்கும் நிறைய பூக்கள் அந்த மாதிரி தான் இருந்தது. இது வந்து ஒரு பல்லக்கில் ஒரு ராஜகுமாரி உட்காந்துட்டு இருக்காங்க. முன்னால் வந்து இந்த ஜெய்ப்பூரில் உங்களுக்கு அந்த மார்பிள் ஆர்ட்லலாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப அழகாக முன்னால் 2 பேர் நடக்கிறாங்க. ஒரு மேலத்தாளம்லாம் ஓட அந்த ராஜகுமாரி போகிறாங்க. சுற்றி பூக்கள் ரொம்ப அழகாக. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு எல்லாத்துக்கும் நடுவுலையும் அந்த குட்டி குட்டி சரி வந்து வந்து அந்த கிளிட்டர், அந்த புடவை பாருங்க அப்படி தக தகன்னு இருக்குது. ரொம்ப அழகாக இந்த பிளாக்ல இந்த கிளிட்டர் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுங்க இந்த புடவை இப்போ நம்ம முந்தானை எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். இந்த முந்தானை பாருங்க, ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இது பார்த்தீங்கன்னா இந்த பல்லக்கில் நடுவில் ராஜகுமாரி உட்காந்துருக்காங்க. சுற்றி மற்ற அவங்களோட கூட வரவங்க, அந்த பூக்கள் செடிகள், அதாவது இந்த முந்தானை வந்து நீங்கள் ஃப்ரேம் பண்ணி உங்கள் செவத்தில் போட்டால் அது பெயிண்டிங் மாதிரி இருக்கும். அவ்வளோ நுணுக்கமான வேலைகள். அண்ட் இது அத்தனையும் தறியில் செஞ்சுருக்காங்க, பெயிண்டிங் கூட இல்லை. அப்போ வந்து அவங்க எவ்வளோ மனசில் கணக்கு வச்சு இந்த தறியில் கோத்து இந்த மாதிரி ஒர்க் கொண்டு வரதுக்கு அவங்க எவ்வளோ திறமைசாலிகளாக இருக்கணும்னு பாருங்கள். இதுங்க இந்த புடவையை நம்ம ட்ரேப் பண்ணி பார்த்துடலாம். பாருங்க, இந்த புடவை எவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்ப யூனிக், ரொம்ப ஸ்பெஷல் சாரீ. ஒரு அக்கேஷனுக்கு போடுறீங்களோ, ஒரு பார்ட்டி வேறுனா பிளாக், ஸோ நீங்கள் எந்த ஸ்பெஷல் அக்கேஷனுக்கு போட்டிங்கனாலும் நீங்கள் தான் ரொம்ப யூனிக்காக ரொம்ப ஸ்பெஷல் சாரீ இது. கனி சில்க்லேயே நார்மலாக எங்ககிட்ட வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பூக்கள் தான் இருந்தது. இந்த பியூட்டிஃபுல் சாரியோட ப்ரைஸ் வந்து 32,950 rupees. இந்த சாரியெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் ட்ரேப் பண்ணி பார்க்கணுன்னா அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் நம்ம 281 TTK ரோட்டில் இருக்குது. ஸ்டோருக்கு வந்து பார்த்து ட்ரேப் பண்ணி வாங்க. எங்கள் ட்ரையல் ரூம் நல்லா பெரிய ட்ரையல் ரூம் இருக்குது. ஸோ இங்கே ட்ரேப் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வேணும், ஏன்னா இப்போ வந்து இந்த மாதிரி சாரீஸ்லாம் நாங்கள் எங்கே கொடுப்போம் நிறைய பேர் கேட்குறாங்க. எங்கள் ஸ்டோர்லேயே டிசைனர் இருக்காங்க, அவங்க வந்து உங்களுக்கு டிசைன்ஸ் ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்கள் இங்கேயே ஸ்டிச்சிங் கொடுத்தா வந்து ப்ளவுஸ் வாங்கிக்கலாம். நீங்கள் சென்னையில் இல்லை, வெளியூரில் இருக்கீங்க, வெளிநாட்டில் இருக்கீங்கனாலும் இந்த அழகான புடவைகளை ஆன்லைனில் வாங்க முடியும். ஆன்லைன்லேயே நாங்கள் ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் செஞ்சு தரோம். ஆன்லைனில் உங்களுக்கு மெஷர்மெண்ட்ஸ் ஃபார்ம் எல்லாம் எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. டிசைனர்ஸ் கிட்ட டிசைன் ஆப்ஷன்ஸ் வாங்கி தருவாங்க. உங்களுக்கு எப்படி மெஷர்மெண்ட்ஸ் இருக்கிறதுன்னு தெரியலனாலும் அவங்க உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் இந்த ப்ராடக்ட் வாங்கி ப்ளவுஸோட ரெடியாக இந்த தீபாவளி பார்ட்டிக்கு போகும்போது சூப்பராக போட்டுட்டு கிளம்பிடலாம். நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி இன்னும் வீடியோ பார்க்கணுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் அவிஷ்யா கைத்தறி கதம்பத்தில் தினம் ஒரு புது வீடியோவோடு வருவோம். Thank you.
நாங்கள் எங்கள் வெப்சைட்டில் அப்லோட் பண்ணுற நியூ அரைவல்ஸை நீங்கள் டெய்லி பார்க்கணுன்னா எங்கள் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்கள். Google Play Store, App Store ரெண்டுத்துலேயும் அவிஷ்யா ஆப் இருக்குது. நீங்கள் ஆப் இன்ஸ்டால் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸ் எனேபிள் பண்ணீங்கன்னா நாங்கள் எவ்ரிடே ப்ராடக்ட்ஸ் அப்லோட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்.